நம்ம அன்பை காட்டுறோம், ஆனால் யாராவது அதை மறுக்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை சமாளிச்சாகணும். ஸோ அதுக்கான ஒரு சில வழிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி எங்களை மறுக்கும் பொழுது எங்களுக்கு உடனடியாக ஒரு குழப்பம் இருக்கும், ஏன் இப்படி எங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாட்டி கோபம் ஏற்படலாம், கவலை ஏற்படலாம். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் வந்து நீங்கள் உணருங்க, பரவாயில்ல, இதை அனுபவிங்க. அவங்க அவங்களுடைய உணர்வுகளை முடிவாக வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. அதனால அவங்களுடைய முடிவுக்கு மரியாதை கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். இதை கொஞ்சம் தொலைவில் இருந்து பார்க்கணும். அதாவது மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன செய்யுங்க, யாரோ ஒருத்தர் அன்பை காட்டுறாங்க, அதை ஒருத்தர் ரிஜெக்ட் பண்றாங்க, நீங்க தூரம் இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்துல பாருங்க. பார்க்கும் பொழுது இவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் இந்த அன்பை வந்து இவங்க ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ அவங்க எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கொள்றாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய விருப்பத்தின் பேஸ் எந்த அளவுக்கு உள்ளுக்கு இருக்கு அப்படிங்கிறத உங்களால ரொம்ப ஈஸியா உணர முடியும். கொஞ்சம் நீங்க காமாகலாம், நீங்க துக்கப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அன்பை மறுக்கிற அந்த சந்தர்ப்பத்துல நீங்க ரொம்ப இமோஷன் ஆகாம கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. எதுக்காக நீங்க இந்த டைம் எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்க மைண்ட்ல உள்ள இல்லாட்டி உங்க மனசுல உள்ள இந்த உணர்வுகளை நீங்க கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களோட கொஞ்சம் அறிமுகமாகி அவங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட வேணால் அட்வைஸ் கேட்கலாம். உங்கள் மேலே கவனம் எடுத்துக்கோங்க, ரைட்? நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் செய்யுங்க, ஒரு யோகா செய்யுங்க, இல்லாட்டி கொஞ்சம் மெடிடேஷன் செய்யுங்க, இல்லாட்டி உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ மனசளவில் நீங்கள் பாதிக்கப்பட்ட பிறகு நீங்கள் உடல் அளவுலையும் பாதிக்கப்படக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால உங்கள் மேலே நீங்கள் கேர் எடுத்துக்கணும். இந்த நேரம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற ஏதாவது ஒரு புது முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் உங்களோட கவனத்தை ஃபுல்லாக அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதை நீங்கள் டெவலப் பண்ண பாருங்கள். இது உங்களை எங்கேயோ கொண்டு போயிருங்க நிச்சயமாக. ஒருத்தர் உங்கள் மேலே அன்பு காட்டலை அப்படிங்கிறதுக்காக உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிடாது, சரியா? இது வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் விடாமல் நல்ல முறையாக செஞ்சுட்டு வரும் பொழுது அன்பு உங்களை தேடி வருங்க. நீங்களும் அன்பை கண்டடைவீர்கள். Best of luck.